Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி சங்கீதம் 16:8 தாவீதுடைய அனுபவத்தை நாம் வாசிக்கிறோம். கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்னுடைய பொருள் என்னதென்று பார்க்கும்போது, அது முந்தின வசனத்தில் எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களில் நான் அதை தியானிக்கிறேன் என்று எழுதியிருக்கிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலோசனைப்படி வாழ்கிற வாழ்க்கை தான் அவரை நமக்கு எப்போதும் முன்பாக வைத்திருக்கிற காரியம் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. அவர் என் வலது பார்சல் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுதல் என்று சொல்லி எழுதியிருக்கிறதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அவர் மேலுள்ள விசுவாசம் என்கிறது அவருடைய ஆலோசனையின்படி நான் ஜீவிக்கிறபடியினாலே அது ஏற்ற வழியிலே எனக்கு ஒத்தாசை செய்கிறதாக இருக்கிறது என்கிறதையும் நாம் அறிந்து, இன்றைக்கு நாம் இவ்விதமான ஒரு அனுபவத்துக்குள்ளாக தேவனுடைய ஆலோசனைப்படி வாழ்ந்து அவரை எப்போது நமக்கு முன்பாக வைத்திருக்கிறவர்களாகும். நம்மில் இருக்கிற விசுவாசம் என்கிறது அவர்களை பலன் அடைந்து ஏற்ற வழியில் அது நமக்கு நன்மை செய்கிறதாக, சகாயம் செய்கிறதாக நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.